ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ கிருஷ்ண, ஓம் நமோ நாராயண. Valluvan astrology channel நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் படவேடு ராஜா பேசுகின்றேன். இன்றைய பதிவில் என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டா, திடீர் பணக்காரன். அதாவது ஒரு வேலைக்கு போகலையா, சுத்திட்டே இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அவனுக்கு யோகம் வருது, பணம் வருது, என்ன வருது, இப்படியெல்லாம் நடக்குதுங்க. திடீர்னு பணக்காரன் ஆயிட்டாங்க, எப்படிதான் தெரியலையா, அப்படியே சுத்திட்டே இருப்பாங்க. ஒரு 4 பேர் புலம்பிட்டே இருப்பாங்க. அவனுக்கு என்ன ஐயா பணம் அல்லோ அல்லோ கொட்டுது, அவனுக்கு என்ன ஐயா சும்மாவே இருந்தான். திடுதுப்புன்னு பார்த்தா காரில் வந்து இறங்குறான், மாடி வீட்டு கட்டிட்டான், தோட்டத்துறவு வாங்கிட்டான், சரியா புதுசு புதுசாக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இது ஊர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துலையும் ஊர்லேயும் அவன் வளர்ச்சி ஆகிட்டான்னா அவனை பார்த்து பொறாமப்படுறது, அவனை பார்த்து வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எப்படிதான் தெரியல சம்பாதிச்சிட்டான்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. இவங்களை நம்ம மாற்றவும் முடியாது, நம்ம சொல்லவும் முடியாது. சரி, இப்போ ஜாதகத்துல இந்த யோகம் நமக்கு இருக்கா இல்லையா? கண்டிப்பா இருக்கு. எப்படி? இதுக்கு என்ன கிரக அமைப்புகள்? லக்னம் எதுவாக இருக்கட்டும், மேஷ லக்னமா இருக்கட்டும், கன்னி லக்னமா இருக்கட்டும், சிம்ம லக்னமா இருக்கட்டும், ஆனா குருவும் கேதுவும் இணைந்திருக்கணும் ஃபர்ஸ்ட். ஆனா அந்த குரு துஷ்டி, இதே இன்னொரு துஷ்டி இருக்கு, குரு வக்ரம் அடைஞ்சிருக்கும். அதாவது குரு வந்து சூரியன் வக்ரம் அடைஞ்சிருந்தா கண்டிப்பா பெரிய கோடீஸ்வரனா இருக்கும். திடீர்னு வளர்ச்சி. அது எப்ப சார் நடக்கும் அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா வந்து பார்த்தோன்னா எப்போ அப்படின்னு கேட்டா, குருவுடைய தசையிலோ இல்லை கேதுவுடைய தசையிலோ நடக்கும்போது இது கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உச்சத்துல போய் நிற்பார். அதாவது குருவுடைய தசை ஒரு 16 வருஷம், கேதுவுடைய தசை ஒரு 7 வருஷம், 7 16 எப்படி பார்த்தாலும் 23 வருஷத்துல அவர் ரொம்ப அற்புதமான ஒரு இடத்த போய் நிற்பார். ரொம்ப அருமையான விஷயத்தை வந்து செய்வார். அதுதான் வந்து திடீர் யோகம் சொல்றது, திடீர் பணக்கார திடீர் யோகம்ன்றது வந்து அதாவது வந்து அளவுக்கு மீறிய பணத்தை வந்து கொடுக்கக்கூடியதா வக்ரம் அப்படின்னா, குரு எப்பவுமே வக்ரம் அடைஞ்சிருக்காருன்னா சந்தோஷப்படுங்க. ஏன்னா அந்த தசை வரும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி, இதுல எப்படி சார் வருமானத்துக்கு 2ல போய் நின்ட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதாவது ரெண்டாம் இடம் குரு வந்து பார்த்தீங்கன்னா குரு கேது ப்ளஸ் ரெண்டாம் இடத்துல போய் நின்றாருன்னா, அதுவும் வக்கரம் அடைஞ்சு நின்றாருன்னா அதிகமான பணம். அதே லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு கேது இருக்கிறதுனால இவர் வந்து வக்கீலுக்கு போகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாக்கு சார்பு வந்து சூப்பராக இருக்கும். அருமையான வந்து பார்த்தீங்கன்னா இப்படி திடீர் பணக்கார ஆகிற யோகம் வந்து கிரகம் அப்படின்னு பார்த்தோன்னா அது கண்டிப்பாக வந்து குருவும் கேதுவும், அதுவும் குரு வந்து சூரியனுக்கு வக்கரமாக இருக்கணும். அது வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். அது எப்போ அப்படின்னு கேட்டால் அந்த திசையில தான், குருவுடைய திசையோ இல்லை கேதுடைய திசையோ இருக்கும்போது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதிகமான பணத்தை வந்து அள்ளக்கூடியதாக இருக்கும். கொட்ட கொட்ட பணம்னு சொல்லுவாங்கல்ல, நிறைய கொட்டும். அது எந்த இடத்துல இருந்தா அப்படின்னா ரெண்டாம் இடமும் பத்தாம் இடமும் ஆறாம் இடம் இருந்துச்சுன்னா, ரெண்டாம் இடம் வந்து எப்படி வருமானத்துக்கு இருந்தால், பத்தாம் இடம் தொழில் மூலமாகவும், ஆறாம் இடம் என்பது வேலையின் மூலமாகவும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன ஜாதகத்தில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எனக்கு கன்சல்டேஷன் பண்ணுங்க. உங்கள் ஜாதகத்துக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புங்க. கண்டிப்பாக அதுக்கான ரிப்ளை பண்ணுறேன் சாமி. நன்றி, வணக்கம்.